Hello friends, welcome to my channel. இன்னைக்கு டேஸ்டான நெத்திலி கருவாட்டு தொக்கு எப்படி செய்யறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். நான்வெஜ் சாப்பிட்றவங்க இந்த கருவாட்டு தொக்கு பிடிக்காதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. சாம்பார் சாதம், ரச சாதம், ஈவன் பழைய சாதத்துக்கு டேஸ்ட் அடிச்சுக்கவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்கள், கருவாட்டோட தலையை இந்த மாதிரி கிள்ளிக்கணுங்க. அதோட கருப்பாக அந்த குடல் பாகம் இருக்குங்க, அதையும் நம்ம கிள்ளிக்கணும். பாருங்கள், கருவாடை தலையை கிள்ளிட்டு கருப்பாக இருக்கும் அந்த வாய் பக்கத்தில், அதையும் நம்ம கருப்பாக இருக்கிற அந்த பாகத்தையும் நம்ம கிள்ளிடணுங்க. இதே மாதிரியே நம்ம தேவையான அளவு கருவாட்டை நம்ம எடுத்து வச்சுக்கலாம், க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இந்த கருவாட்டை ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஊற வைக்கணுங்க. இது கருவாடு காய வச்சதுனால நல்லா ரஃப்பாக இருக்கும். மேலும் அது மேலே மண் ஒட்டிகிட்டு இருக்கும். உடனே செய்யணுன்னா சுடு தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். கொஞ்சம் நேரம் லேட் பண்ணி செய்யலான்னா பச்சை தண்ணி ஊற்றி கழுவிக்கலாங்க. சுடு தண்ணியும் ஊற்றலாம், பச்சை தண்ணியும் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி சுடு தண்ணி ஊற்றிருக்கேன். சுடு தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்ம கழுவிக்கணுங்க. கருவாட்டை ஒரு 7-8 முறை நல்லா கழுவிடணுங்க. இல்லைன்னா அதில் மண் இருக்கும், சாப்பிடவே முடியாது. மணலில் தான் காய வைப்பாங்க. அதனால நல்லா க்ளீனாக கழுவிடணும். அந்த கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா கருவாட்டை கழுவிடணுங்க. நல்லா கருவாட்டை 7-8 முறை நல்லா கழுவியாச்சுங்க. நல்லா மண்ணெல்லாம் போகிற அளவுக்கு. இப்போ தனி மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். சால்ட் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா கருவாட்டிலேயே உப்பு இருக்கும், அதனால உப்பு கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். வெங்காயம் இருக்கும்போது பார்த்துட்டு பத்தலைன்னா கூட வெங்காயத்தோட கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள். இது எல்லாத்தையும் நல்லா கலக்கிடணும். ஒரு வாணலில் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே வேணும். நம்ம ஒரு 2 பொடியாக வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயங்க பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் நிறையாவே போட்டுக்கலாம், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கணும். இதோடையே 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு இல்லை, கருவாட்டோடையே வதங்கிடும். இப்போ நம்ம உப்பு மிளகாத்தூள் போட்டு வச்சுருக்க கருவாடை எடுத்து போட்டுக்கலாம். கருவாட்டை போட்டு நல்லா கலக்கி விடணும்.
இந்த நேரத்தில் உப்பு காரம் பத்தலைனாலும் போட்டுக்கலாம். கருவாடை நல்லா வதக்கணும். இதை அடிக்கடி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், ஏன்னா அடி பிடிச்சிடும். அதனால் ஒரு 2 செகண்டுக்கு ஒரு தடவை கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா ஸ்பீடாக ஹையாக எரிஞ்சதுன்னா அது கருவாடு தீஞ்சு போயிடும். சிம்மில் வச்சு அடிக்கடி கிளறி விடுங்க. அடுப்பு தீ அதிகமாக இருந்ததுன்னா அடி பிடிச்சிடும். பாருங்கள், நல்லா கருவாடு வெந்துடுச்சு. பாருங்கள், டேஸ்ட்டான கருவாடு தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். Thank you, thanks for வாட்சிங். இந்த கருவாட்டு தொக்கை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.